வணக்கம் நண்பர்களே, பொள்ளாச்சியில் உங்கள் கனவு இல்லத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ முழுசா பாருங்க. ஏன்னா இது ஒரு அருமையான வாய்ப்பு. இது 36.75க்கு 45 அடி அளவுள்ள மொத்தம் 3.8 சென்ட் ஈஸ்ட் ஃபேசிங் மனையிடம். அதோட சேர்ந்து ஈஸ்ட் ஃபேசிங் வீடு. வாஸ்து விரும்புறவர்களுக்கு இதை விட சிறந்த ஆப்ஷன் கிடைக்காது. நண்பர்களே, எங்க சேனல்ல இனி வரும் புது வீடியோக்களை நீங்க உடனே பார்க்கணும்னா மறக்காம நம்ம பேஜ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப வீட்டை பற்றி சொல்றேன். கிழக்கு பார்த்த சைட்ல கட்டுன அழகான 2 BHK வீடு. மொத்த Built-up 1400 Sqft. அழகான போர்ட்டிகோ 17க்கு 15. காரே நிம்மதியா நிறுத்தலாம். இந்த வீடு 2 BHK, 3 bathrooms. அதுல மாஸ்டர் பெட்ரூம்க்கு அட்டாச்ட் பாத்ரூம் தனியா இருக்கு. Super comfort. உள்ள வந்ததும் ஹால் 16க்கு 16. அழகான ஃபால்ஸ் சீலிங், மாடர்னான டிவி யூனிட், ஃபேமிலியோட நிம்மதியா ரிலாக்ஸ் பண்ண perfect space. Kitchen and dining 10க்கு 16. அழகான மாடுலர் கிச்சன் வசதி, குக்கிங்க்கு ஸ்பேஸும் கம்ஃபர்ட்டும் இருக்கு. மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16, ஸ்மால் பெட்ரூம் 10க்கு 11. இரண்டு பெட்ரூமுக்கும் நல்ல வென்டிலேஷன், பாத்ரூம் வசதியோட designed. 500 feet bore water. Water ப்ராப்ளம்க்கு no worries. Location கேக்குறீங்களா? சொல்றேன். பொள்ளாச்சியில நல்ல குடியிருப்பு ஏரியால, என்ஹெச்ல இருந்து 2 நிமிஷத்துல வர்ற தூரத்துல. காம் ஏரியா, ஃபேமிலிக்கு perfect environment. Price 58 lakhs only. பேசினால் சற்று விலை குறையும் நண்பர்களே. இந்த விலையில் இவ்வளவு பெரிய வீடு இனி வரும் காலத்துல வாய்ப்பில்லை நண்பர்களே. அதிலும் முக்கியமான விஷயம், 80% bank loan available. ஈஸியா ட்ரீம் ஹோம் ஓனர் ஆகலாம். நண்பர்களே, வீடு வாங்கவோ விற்கவோ ASK REAL ESTATE உங்கள் முதல் நம்பிக்கை. உலகத் தரமான சேவைகள், தெளிவான ஆலோசனைகள், வேகமான முடிவுகள். உங்கள் கனவுகளை நனவாக்க தான் நாங்க இருக்கோம். இந்த வீட்டை பார்க்க இப்பவே கூப்பிடுங்க. ASK REAL ESTATE, Mr. Ashok King M, 8825594127. இது ஒரு அருமையான வாய்ப்பு நண்பர்களே. இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கனவு இல்லத்தை இன்றே சொந்தமாக்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.